Western Ghats organic foods. மூங்கில் அரிசி, இயற்கை உணவே மருந்து. வழங்குபவர் பாரம்பரிய வைத்தியர் Dr.rajamanickam.
40 வருஷத்து மரத்திலிருந்து விளையிறது தான் மூங்கில் அரிசி. 40 வருஷத்துக்கு ஒரு முறைன்னு இல்லை, 40 வருஷத்துக்கு மேலே வளர்ந்த மரங்களில் கிடைக்கக்கூடியது இந்த மூங்கில் அரிசி. இது வந்து இயற்கையாக விளைஞ்சதால் இதை யானைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஏன் விரும்பி சாப்பிடணும்? அதுக்கு அதிக பலம் வேணுன்றதுக்காண்டி அதை சாப்பிடுது. அதை சாப்பிட்டா நம்மளும் வந்து அதிக பலமாக இருப்போம். இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்போ வந்து நம்ம இதுக்கு பின்னாடி இருக்கிறது இயற்கையாக விளைஞ்ச மூங்கில் மரம். இதிலேருந்து வந்து நமக்கு கிடைக்கிது இந்த மூங்கில் அரிசி. இதை சாப்பிடும்பொழுது நேச்சுரல் வயக்ரா. நேச்சுரல் வயக்ரானா இன்றைக்கி மாத்திரை போடுறாங்க, எத்தனையோ வகை மாத்திரை போட்டு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாங்க. ஆனால் இந்த மூங்கில் அரிசியை சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு 20 வயசு இளமை ஆகிடுவாங்க. 20 வயசு இளமைன்னா எவ்வளவு பலம் இருக்கும். அந்த பலம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா தினந்தோறும் வந்து மூங்கில் அரிசியை பயன்படுத்துங்க. மூங்கில் அரிசியை பயன்படுத்தினா உங்களுடைய பலம் கூடும், உங்களுடைய திறமைகளை சாதிப்பீங்க.
Western Ghats organic foods. For contact, email organic100.in@gmail.com, website www.organic100.in, facebook.com by organic100.in.